அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான கதையை இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அதாவது இறைவன் வந்துங்க நமக்கு ஒரு சில கஷ்டத்தை கொடுக்குறார். அந்த கஷ்டத்துக்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய ரகசியம் இருக்கும் அப்படிங்கிறத இந்த கதை உணர்த்தும். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. ஒரு கிராமம், ஒரு 50-55 வயசு மதிக்கத்தக்க ஒரு பெரியவர். பார்த்திங்கன்னா அவங்க மனைவி ஏற்கனவே பல வருடங்களுக்கு முன்னால் இறந்துட்டாங்க. ஸோ அந்த பையன் காலேஜ் படிச்சுட்ருக்கான். ஒரு அமைதியான குடும்பம், ரொம்ப நேர்மையானவர். அந்த ஊரில் இருக்கிற எல்லாரோடவும் நல்ல மதிப்பை பெற்றவர், இறை நம்பிக்கையுடையவர், 4 பேருக்கு நல்லது செய்யணும்னு நினைப்பார். எந்த ஒரு தீங்கு பண்ணணும், யாருக்காவது துரோகம் பண்ணணும், அந்த மாதிரி ஒரு மனசில் கொஞ்சம் கூட மனதளவு கூட நினைக்காத ஒரு நேர்மையான நபர். பார்த்திங்கன்னா திடீர்னு அந்த பையன் வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்துடுறான். காலேஜ் முடிக்கிறான், சரி வேலைக்கு போகலாம் அப்படின்ட்டு இருக்கும் பொழுது ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்துடுறான். உடனே அந்த பெரியவருக்கு மனசெல்லாம் உடஞ்சி போச்சு. கடவுளே இல்லை, இறைவனே இல்லை, இந்த அளவுக்கு என்ன சோதனை பண்ணுறாரு, வாழ்க்கையை வெறுத்து போச்சு அப்படின்னு சொல்லி யாரோடவும் பேசுகிறதில்ல. என்ன செய்கிறதுன்னே தெரில. அவரே எந்திரிக்கிறாரு, ஒரு வேளை சாப்பிடுவார், கம்முன்னு வீட்லேயே முடங்கி கிடக்கிறாரு, எந்த வேலையுமே செய்கிறதில்ல. ஸோ அந்த ஊருக்கு ஒரு துறவி வரார். அந்த துறவிக்கு ஒரு ஞாபகம் வருது, நம்ம எப்போ வந்தாலும் ஒரு பெரியவர் வருவாரே, ஏன் இன்றைக்கி வரலன்னு சொல்லி அங்கே பக்கத்தில் இருக்கிற மக்கள்கிட்ட கேட்கும்போது, இல்லைங்க இந்த மாதிரி சூழ்நிலை ஆயிடுச்சு, அவர் வீட்டில் தான் இருப்பாருன்ன உடனே அந்த துறவி சரி நம்ம வீட்டுக்கு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த துறவி அந்த பெரியவர் வீட்டுக்கு போகிறார். பார்த்த உடனே அந்த பெரியவரும் உணர்ந்துக்கிட்டாரு. வாங்க ஐயான்னு சொல்லி எல்லாம் உட்கார வைக்கிறாரு. உட்கார வச்சுட்டு தன்னோட கஷ்டத்தை சொல்கிறார். ஐயா, நான் யாருக்கும் துரோகம் செய்யணும்னு நினைக்கவே இல்லை, ஆனால் இந்த இறைவன் எனக்கு ஒரு மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுத்துட்டாரு. என் பையன் இந்த மாதிரி இறந்துட்டான், ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இறைவனே இல்லை, எனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லை அப்படின்னு சொல்லி புலம்புறார். உடனே அந்த துறவி சொல்கிறாரு, நான் சொல்கிறேன் தப்பாக எடுத்துக்காத பெரியவரே, ரொம்ப எதிர்பார்ப்போடு நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்கய்யா எதிர்பார்ப்புன்னு சொல்கிறீங்க? நம்ம பசங்களை நம்ம வந்து கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறோம், சரி நாளைக்கு ஏதாவது நமக்கு ஒத்தாசையாக இருக்கணும்னு தானே நம்ம செய்கிறோம், பசங்களை அதுக்காக தானே பசங்களோ பொண்ணுங்களோ எதாக இருந்தாலும் நம்ம வளர்த்துறோம், இது என்ன எதிர்பார்ப்புன்னு நீங்கள் சொல்கிறீங்க, எனக்கு புரியலிங்களே துறவியே அப்படின்னு சொன்னோன்னே அவர் சொல்கிறாரு, அதாவது உங்கள் பையன் நாளைக்கு உங்களை பார்த்துக்கணும் அப்படிங்கிற நிறைய எக்ஸ்பெக்டேஷனில் எதிர்பார்ப்பில் நீங்கள் செயல்படுத்திருக்கிறீங்க, அந்த மாதிரி எதிர்பார்க்க வேணாம் அப்படின்னு சொல்கிறார். இல்லைங்கய்யா கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கன்னொன்னு அவர் சொல்கிறாரு, ஒவ்வொரு பிறப்பிலும் ஒரு சூட்சமம் இருக்கும். இறைவன் படைக்கப்பட்ட ஒவ்வொரு பிறப்பிலும் ஒரு சூட்சமம் இருக்கும். இப்போது உன்னோட மகனோட வந்ததோட நோக்கம் முடிஞ்சிருச்சு, அதனால் அவன் இறந்துட்டான். அதே உன்னுடைய நோக்கம் இன்னும் முடியல, அதனால தான் நீ உயிரோடு இருக்கிற, அதாவது உங்களுக்கு புரியுதா அப்படின்னு சொல்கிறார். அப்போது அவர் சொல்கிறாரு, சொல்லுங்கய்யா அப்படின்னோடனே, உன்னுடைய நோக்கம் என்னங்கிறத பார்த்து அதை நீங்கள் செயல்படுத்துங்க, நீங்கள் முடிகிற வரைக்கும் உங்களோட நோக்கத்தில் நீங்கள் கவனம் செலுத்துங்க. நீங்கள் பாட்டுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வீட்டிலே முடங்கி கிடக்காதீங்க அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா உங்கள் நோக்கம் முடிகிற வரைக்கும் நீங்கள் இருந்து தான் ஆகணும், இதுதான் இயற்கை அப்படின்னு சொன்ன உடனே கொஞ்சம் அவருக்கு அப்படியே புரியுது. சரின்னு சொல்லி கோயிலுக்கு போக ஆரம்பிக்கிறாரு. இறைவனை பற்றி நிறையா புக்கெல்லாம் படிக்கிறாரு, ஆன்மீகத்தில் படிக்கிறாரு, மற்றவங்களோட மக்களோட பேசுகிறாரு. தன்னால் என்ன உதவி செய்ய முடியுமோ பழைய ட்ராக்குக்கு அவர் அப்படியே வராரு. இந்த மாதிரி வரும்போது திடீர்னு ஒரு நாள் தூங்கிட்டு இருக்கும்போது கனவு ஒன்று வருது. கனவுல வந்து இறைவன் வந்து நாளைக்கு நான் உங்கள் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. திடீர்னு எந்திரிச்சிக்கிறாரு. என்னடா கனவு வந்ததா நிஜத்திலேயே சொன்னாரா என்னன்னு தெரியலையே, அப்போ இறைவன் நம்ம வீட்டுக்கு நாளைக்கு வராருன்னு சொல்லிட்டு காலையில் எந்திரிச்சு வீடெல்லாம் கூட்டி சுத்தம் பண்ணி பால் வாங்கி வைக்கிறாரு. சரி உணவு வந்தால் உணவு இறைவன் சாப்பிடுவாருன்னு சொல்லி உணவெல்லாம் சமைச்சு வைக்கிறாரு. சரி மழை காலமாக இருக்குது, ஒரு பெட்ஷீட் ஒன்று வாங்கி வைக்கலான்னு சொல்லிட்டு ஒரு போர்வையும் வாங்கி வைக்கிறாரு. வாங்கி வச்சுட்டு காலையில் ஆன உடனே ரோட்டை பார்த்துக்கிட்டே இருக்கிறார். காலையில் நேரம் முடிஞ்சது, இறைவன் வரல. மத்தியான நேரம் முடியுது, இறைவன் வரல. சாயந்தரமும் ஆயிடுச்சு, இறைவன் வரல. ஸோ இதுக்கப்புறம் இறைவன் வரமாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தத்தில் வேதனையில் அப்படியே ரோடை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. மேகம் மழை இடிக்குது, மின்னல் வெடிக்குது, பார்த்தீங்கன்னா மழை ஜோராக வருது. என்ன செய்கிறதுனே தெரில. சரி என்னன்னு தெரில, கனவாக இருக்க மாட்டிருக்கு, அதனால தான் இறைவன் வரல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மழை வரும்போது அப்படியே வாசல்லேயே நின்றுட்டுருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இளம் பெண் ஒரு கை குழந்தையோட அப்படியே மலையில் ஒதுங்கி அவங்க வீட்டுக்கிட்ட நெருங்கி ஒதுங்குறாங்க. என்னம்மா மழை வந்துட்டுருக்கு, இப்படி வந்துட்டுருக்கியே? இல்லைங்கய்யா பக்கத்து ஊருக்கு போகலான்னு வந்தேன், திடீர்னு மழை வந்துருச்சு அப்படின்னோடனே, சரி இருமா என்ன தேவை உங்களுக்குன்னொன்னே, ஐயா குழந்தை அழுகுது, கொஞ்சம் பால் இருந்தால் கொடுங்கன்னொன்னே சரின்னு பாலை கொடுக்குறாரு. கொடுத்துட்டம்மா நீ கூட சாப்பிட்டு போமான்னு சொல்லி கொஞ்சம் உணவையும் கொடுக்குறாரு. அந்த அம்மா சாப்பிட்டுட்டு ரொம்ப நன்றிங்கய்யா, மழை நின்றுடுச்சு, நான் கிளம்புறேங்கய்யா, பக்கத்து ஊர் தான் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டாங்க. உடனே ஒரு நாய் அப்படியே மழையிலெல்லாம் நனைஞ்சு சொத சொத நனைஞ்சு மழை நின்னதுனால அப்படியே வந்து ஒதுங்குது. ஒதுங்குதுன்னு என்ன உனக்கு என்ன சாப்பாடு வேணுமா அப்படின்னோன்னா அது அப்படியே வால் ஆட்டுது. உடனே சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து வைக்கிறாரு. அந்த நாய் சாப்பிடுது. சாப்பிட்டுட்டு தன்னோட நன்றியை தன் கண்ணுலேயே சொல்லிட்டு போகுது. சரி அவ்வளோதான், இறைவன் இனிமேல் வரமாட்டார், சரி நம்ம போய் படுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கும்போது ஒரு வயசானவர் வராரு. வந்துட்டு ஐயா கொஞ்சம் தர்மம் பண்ணுங்கய்யா, பசிக்குதுயா, குளிராக இருக்குது, ஏதாவது போர்வை இருந்தால் கொடுங்கய்யா அப்படின்னோடனே சரி இருப்பான்னு கொஞ்சம் சாப்பாடெல்லாம் போட்டுட்டு தன் சாமிக்கு வாங்கி வச்ச போர்வையை எடுத்து கொடுத்துட்டு சரிப்பா நல்லா இருப்பா, போயிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டார். இவனுக்கு ஒன்றுமே புரியல. போய் வீட்டில் உட்காந்துக்கிட்டார். சாப்பிடவே இல்லை, இறைவன் வரவே இல்லை, கனவாட்டிருக்கு, இறைவன் நம்மளை இந்த மாதிரி செஞ்சிட்டாரேன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்படுறான், அழுகுறான், வருத்தப்படுறான், வேதனைப்படுறான். திடீர்னு இறைவன் வந்துட்டார். ஏன்பா அழுகிற அப்படின்னோடனே, இல்லை இறைவா நீ வரேன்னு சொன்ன, நீ வரவே இல்லை, உனக்காக பால் வாங்கி வச்சுருந்தேன், உணவு வாங்கி வச்சுருந்தேன், பெட்ஷீட் வாங்கி வச்சுருந்தேன், நீ வரவே இல்லையே, என்னை ஏமாற்றிட்டியே அப்படின்னோடனே, நான் 3 தடவை வந்தேன்ப்பா, நீ தான் என்னை சிறப்பாக கவனிச்சிட்டியப்பா அப்படின்னு சொன்ன உடனே தான் அந்த பெரியவருக்கு புரியுது. அந்த பெண் அந்த குழந்தையோடு வந்தது இறைவன் தான், அந்த நாய் வந்ததும் இறைவன் தான், அந்த முதியவராக வந்ததும் இறைவன் தான் அப்படிங்கிறத உணர்ந்து ரொம்ப சந்தோஷப்படுறான். ஸோ கதை இப்படி முடியுது. ஓகேங்களா? இந்த கதையிலிருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உண்மை தத்துவத்தை நம்ம வாழ்க்கையில் கொஞ்சம் அடாப்ட் பண்ணிக்கங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் இந்த இறப்புங்கிறத வந்து நம்ம வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய பாதிப்பாக இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா இந்த பிறப்பு இறப்புங்கிறது இயற்கையிலே நடக்கக்கூடியது. அதுக்காக நம்ம வருத்தப்படணும் வேதனைப்படணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் பிறக்கும் பொழுது ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்ம பிறக்கிறோம். அந்த காரணம் முடிஞ்ச உடனே நம்ம இறக்குறோம். அது வயசு கம்மியோ அதிகமோங்கிறது நம்ம அதில் போயிட்டு மனசை போட்டு குழப்பிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு முக்கியமான ஒரு கருத்து சொல்கிறேங்க. அதாவது யாரும் யாருக்காக பிறக்கலைங்க. நல்லா இந்த வார்த்தையை நல்லா கவனித்து பாருங்கள். யாரும் யாருக்காக பிறக்கலை, யாருக்காகவும் இறக்கவும் முடியாது. புரியுதுங்களா? அதனால் நம்மளை விட்டு பிரிஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு பிறப்பு எடுத்துட்டிங்களா, உங்களால் என்ன செய்ய முடியுமோ உதவி செய்யுங்க. உதவின்னு ஒன்று இந்த இடத்துல உங்கள் மனசில் பல ஆயிரம் கேள்விகள் இருக்கும். உதவின்னா பணமாகவும் இருக்கலாம், பொருளாகவும் இருக்கலாம். ஓகேங்களா? மற்றவர்கள் மனசு சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு உங்கள் உதவியை செய்யுங்க. எதிர்பார்க்காமல் உதவி செய்யுங்க. இதுக்கு பேர் தான் உதவி. அதனால் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத முகம் தெரியாத நபர்களாக இருந்தால் இன்னும் சிறப்பு. ஓகேங்களா? பண உதவியோ பொருள் உதவியோ இல்லை நீங்கள் செயல்படுத்துகின்ற சொல் உதவியாக கூட இருக்கலாம். அந்த சொல்லின் மூலமாக அந்த நபருடைய வாழ்க்கை தரம் உயருதுன்னா மிகப்பெரிய உதவி. அதனால் எக்ஸ்பெக்டேஷன், எதிர்பார்ப்பு வேண்டாம். யாராக இருந்தாலும் பரவாயில்லைங்க, நம்ம கூட இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் எதிர்பார்ப்பு அவசியம் வேண்டாம். நம்ம இருக்கிற வரைக்கும் நம்மளால் என்ன உதவி செய்ய முடியும்னு நினைக்கிறீங்களோ மனதளவில் உதவி செஞ்சுட்டு சந்தோஷமாக இருங்க அப்படிங்கிறது தான் இந்த கதை உணர்த்துது. இந்த கதை உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்துருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக இந்த கதையை உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.